அரசு முறை பயணமாக இந்தியா வந்துள்ள அபுதாபி இளவரசருக்கு டெல்லி விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அபுதாபி இளவரசரான Sheikh Khalid bin Mohammed bin Zayed Al Nahyan அவர்கள் 2 நாள் அரசு முறை பயணமாக இந்தியா வந்துள்ளார். அவருடன் அமீரக அரசின் அமைச்சர்களும் வந்துள்ளார்கள். டெல்லி விமான நிலையத்தில் வந்திறங்கிய அபுதாபி இளவரசரை வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சரான பியூஷ் கோயல் வரவேற்றுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அபுதாபி இளவரசர் முதல் முறையாக இந்தியாவிற்கு அரசு முறை பயணத்தை மேற்கொண்டுள்ளார் என்றும், இது இரு நாடுகளுக்கும் இடையே வரலாற்று உறவின் ஒரு மைல்கல் என பதிவிட்டுள்ளார். எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்காக 2 நாள் அரசு முறை பயணமாக வந்துள்ள அபுதாபி இளவரசரை இந்திய பிரதமர் மோடியை சந்தித்து பேச்சுவார்த்தையும் நடத்தியுள்ளார். தொடர்ந்து மும்பை செல்லும் இளவரசர் அங்கு தொழில்துறையினரை சந்தித்து பேச உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பிறகு அணுசக்தி, இயற்கை எரிவாயு, உணவு பூங்கா மேம்பாடு ஆகிய துறைகளில் 5 முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி மர்முவை அபுதாபி இளவரசர் அல் நஹியான் சந்தித்துள்ளார். இது குறித்து திரௌபதி மர்மு கூறும்போது, ஐக்கிய அரபு அமீரகத்தின் 3ஆம் தலைமுறை தலைமையை குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன் என்றும், இரு நாடுகளின் தொலைநோக்கு பார்வையால் இருதரப்பு உறவுகள் வரலாற்று சிறப்பு மிக்க மாற்றத்தை அடைந்துள்ளது. புதிய துறைகளில் பல ஒப்பந்தங்கள் மூலம் இந்த கூட்டாண்மையை மேலும் விரிவுபடுத்துவதில் மிகவும் திருப்தியடைகிறேன் என்று அவர் கூறியுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.